கைஸ், இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னா, ஃபேஸ்லாம் வந்து கொஞ்சம் டல்லான மாதிரி ஆயிடுச்சு, கருவளையெல்லாம் வந்துருச்சு, பிம்பிள்ஸ்லாம் வந்து அப்படியே பிளாக் மார்க் மாதிரி ஆயிடுச்சு, கரும்புள்ளி மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து நான் என்ன யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த முல்தானிமெட்டியை யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னா, ஈரோடு வந்தீங்கன்னா ஈரோடு திண்டல் போகிற வழியில் வந்து திண்டல் முருகன் மலை இருக்குல்ல, அந்த போகிற வழியில் கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கும். கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்லேயே வந்து தரணி ஹெர்பல்ஸ் அப்படின்னு வந்து அந்த கடை இருக்கும், நாட்டு மருந்து கடை. அங்கே தான் வாங்க. வந்தீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். டெய்லியுமே நைட்டு வந்து இதை ஒரு ஆஃப் அன் ஹவர் தண்ணியிலையோ இல்லை ரோஸ் வாட்டர்லையோ மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த கரும்புள்ளி இதெல்லாம், இந்த கருவளையம் இது எல்லாமே போய் ஃபேஸ் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்னஸ்ஸு கலர் ஆகுவீங்க. சீக்கிரம் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வீடியோவில்.
ஓப்பன் பண்ணோன்னே ஸ்மெல்லே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க, வாட்டரில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஆஃப் அன் ஹவர் இருங்க. ஆஃப் அன் ஹவர் கழித்து வாஷ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.